السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر، صدق الله العلي العظيم. Dear brothers, we are about to enter some of the most spiritually powerful days of the entire year. Just as Ramadan has its last 10 days, Dhul Hijjah has its first 10 days, days that are so beloved to Allah that He swore by them in the Quran. Wal Fajr wa Layalin Ashr. What are these 10 nights? The scholars say they are the first 10 days of the Dhul Hijjah. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam emphasized their virtue by saying, there are no days in which righteous deeds are more beloved to Allah than these 10 days. The companion asked, not even jihad for the sake of Allah? The Muhammad sallallahu alaihi wasallam replied, not even jihad, except for a man who went out with his life and wealth and came back with nothing. Sahih al-Bukhari. This hadith emphasizing the unmatched virtue of good deeds during first 10 days of Dhul Hijjah, even more than the great act of jihad, unless one sacrificing everything for the sake of Allah. The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said about Arafah, fasting the day of Arafah, expiating the sins of the past year and the coming year, Sahih al-Muslim. Imagine 2 whole years of sin wiped away with a single day's fasting. Ibn Umar radiyallahu anhu also said, there is no day greater and more beloved to Allah than the first 10 days of Dhul Hijjah. So increase in them your tahleel, la ilaha illallah, takbir, Allahu Akbar, and tahmid, alhamdulillah, reported by Ahmad.
Let us not waste these days, increase in worship, seek forgiveness, fast all the day of Arafah, and renew your connection with Allah. May Allah accept from us all. Ameen Ya Rabbal Alameen. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா ஃபஜ்ரினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வல் ஃபஜ்ர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் ஆஷிர், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமாக. எந்த 10 இரவுகள் என்று குறிப்பிடுகிற போது திருக்குரானுடைய விரிவுரையாளர்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய ஆய்வில் குறிப்பிடுவார்கள், அது துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொன்னால் அந்த பொருளை கண்ணியப்படுத்துகிறான் என்பது பொருள். காலத்தின் மீது சத்தியமாக என்று ஒரு வசனம் பேசுகிறது. அந்த காலம் என்பது பொன் போன்றது, இல்லை இல்லை, அதை விடவும் மேன்மையானது என்பதை குறிப்பிடுவதற்கு இந்த விதத்தை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா கையாளுகிறான். அந்த பொருளின் மீது சத்தியமிட்டு பேசுவான். இப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவது வல் ஃபஜ்ர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக என்றால் அதிகாலை பொழுதிற்கு இருக்கக்கூடிய கண்ணியமும் உயர்வும் அதை குறித்து அல்லாஹ் தஆலா இங்கு பேசுகிறான், பதிவு செய்கிறான். அதிகாலை பொழுது என்பது இருக்கிறதே, அது பரக்கத் பொருந்தியது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காலையில் எழுந்து நாம் செய்யக்கூடிய வேலை என்பது இருக்கிறதே, மற்ற நேரங்களில் செய்யப்படக்கூடிய செய்கிற அந்த வேலையை விட மிக விரைவாக அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்பை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். காரணம் அதில் இருக்கக்கூடிய பரக்கத்தினால். வலயாலின் ஆஷிர், 10 இரவுகளின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் பேசுவது துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 இரவுகள். இப்படி ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் என்பது இருக்கிறதே, இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக அதன் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். எத்தனையோ நாட்கள் இருக்கிறது, வருடத்தில் 365 நாட்கள் இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட 10 தினத்தை மட்டும் சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் அதற்கென சிறப்பு இருக்கிறது, தனித்துவமான கண்ணியம் இருக்கிறது என்பதை இந்த சமூகத்திற்கு உணர்த்துவதற்காக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு ஹதீஸுகளில் இந்த நாட்களினுடைய சிறப்பு குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம், நாம் இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் என்று எடுத்துக்கொண்டால் குறிப்பிட்ட சில நாட்களினுடைய கண்ணியத்தை மட்டுமே புரிந்து வைத்திருக்கிறோமே தவிர இந்த 10 நாட்களும் சிறப்பிற்குரியது என்பதை நாம் யோசிக்க தவறிவிட்டோம் என்று சொல்ல வேண்டும். அரஃபாவுடைய நாள் இருக்கிறது. அந்த நாளில் ஒரு மனிதர் நோன்பு வைத்தால் 2 வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஒரு நாளினுடைய நோன்பு என்பது 2 வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகிறது என்றால் அரஃபாவினுடைய பெருமை குறித்து, அதனுடைய சிறப்பு குறித்து நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த ஹதீசுகள் எல்லாம் பல்வேறு நேரங்களில் நம்முடைய காதுகளில் விழுந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதுபோல் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகிற பெருநாளினுடைய சிறப்பு குறித்தும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். குர்பானியினுடைய நல்லமல்கள், அதை கொடுப்பதினுடைய சிறப்பு குறித்து தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதை விடவும் மேலாக துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பிறை பிறந்து விட்டாலே முதல் 10 நாட்களும் சிறப்பிற்குரியது என்பதை நாம் அவ்வப்போது நினைவுபடுத்தி தான் தெரிய வேண்டியது இருக்கிறது. இந்த 10 நாட்களுமே சிறப்பிற்குரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை விடவே மாட்டார்கள், தொடர்ந்து செய்வார்கள். பல்வேறு இமாம்கள் அதை அறிவிப்பு செய்கிறார்கள். நபி அவர்கள் விடாத சில அமல்கள் இருக்கிறது. 4 குறிப்பிடுகிற ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், சில நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பார்கள், அதை விட மாட்டார்கள். முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள், அதுபோல் துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 9 நாட்கள், மாதத்தில் 13, 14, 15 பிறைகளில் வரக்கூடிய 3 நாட்களினுடைய நோன்புகள், இந்த 3 அமல்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடமாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு நான்காவது குறிப்பிட்டார்கள், அர்-ரக்அத்தானி கபுலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருக்கு முன்னால் இருக்கக்கூடிய 2 ரக்காத். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டதே இல்லை என்றால் அது எவ்வளவு மேன்மைக்குரியது, சுன்னத்துகளிலேயே எவ்வளவு வலுவான சுன்னத்து, எவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து, இந்த அறிவிப்பிலிருந்து நாம் புரிகிறோம். அப்ப இந்த ஹதீஸ்ல ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னது துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்களினுடைய சிறப்பு என்பது மேன்மைக்குரியது. அந்த நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவில் எப்படி முன் வந்து, எப்போதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுக்கு சுக்ரியா செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் அமல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் என்றாலும் குறிப்பிட்ட சில நாட்களில் அதி தீவிரமாக அல்லாஹுவை நெருங்குகிற விதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள், நோன்பு வைத்திருக்கிறார்கள். அதில் இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்கள் அடங்கும் என்று ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி மிக முக்கியமானது. எனவே இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய குறிப்பிட்ட சில நாட்களினுடைய பெருமை கண்ணியம் என்பதை தாண்டி 10 நாட்களும் சிறப்பிற்குரியது. அரஃபா, குர்பானி என்பதை தாண்டி துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்கள் என்கிற தலைப்பில் அதனுடைய சிறப்புகளை பற்றி பேசுகிற பல்வேறு ஹதீசுகளை நாம் ஹதீசுகளினுடைய கிதாபுகளில் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே பேருரை ஒன்றை நிகழ்த்துகிறார்கள். பிரபல்யமானது இறுதி ஹஜ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில நாட்களில் நாம் இந்த உலகத்தை விட்டும் பிரிய போகிறோம் என்கிற அந்த நேரத்திலே மிக முக்கியமான செய்திகளை இந்த சமூகத்திற்கு உபதேசமாக தர வேண்டும் என்கிற சிந்தனையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னால் சொற்பொழிவை நிகழ்த்துகிறார்கள். கேட்கிறார்கள், இது எந்த நாள்னு தெரியுமா? சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு அலம் என்றார்கள். இது எந்த நாள்னு தெரியாதா? மிக சாதாரணமான கேள்வி. சஹாபாக்கள் அப்படி சொல்வதற்கான காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையாவது ஒரு கூடுதலான செய்தியை சொல்ல வந்து எங்களுக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டால் அதை சொல்லாமல் போய்விடுவார்களா என்கிற அந்த சிந்தனையில், அச்சத்தில், ஐயத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், இந்த நாள் என்பது என்ன என்பதை அல்லாஹும் ரசூலும் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இது எந்த மாதம் தெரியுமா? தெரியாது. அல்லாஹு ரசூலுஹு அலம். இது என்ன ஊர், என்ன பலத், எந்த பகுதி என்று தெரியுமா? அரஃபாவினுடைய பகுதியிலே வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிற போது அல்லாஹு ரசூலுஹு அலம் என்றார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இது அரஃபாவினுடைய நாளாக இருக்கிறது, பிறை 9வது துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 9வது நாளாக இருக்கிறது, அரஃபாவினுடைய அந்த பகுதியாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரித்து விட்டு சொன்னார்கள். மனிதர்களினுடைய கண்ணியம் என்பது அது எல்லா காலமும் காப்பாற்றப்பட வேண்டும். மனிதர்களுடைய உயிர்களும் சரி, இரத்தங்களும் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு உயரிய கண்ணியம் உண்டு, அது எல்லா காலத்திலையும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதத்திற்கு, இந்த இடத்திற்கு, இந்த நாளுக்கு எப்படி கண்ணியம் இருக்கிறதோ அதுபோல் மனிதர்களுக்கு கண்ணியம் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை, இந்த தினத்தை, அந்த இடத்தை குறிப்பிட்டு ஒப்பிட்டு மனித கண்ணியத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு பேசினார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது என்பதை இந்த ஹதீசுகள் எல்லாம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாளில் செய்யப்படுகிற ஒரு அமல் என்பது இருக்கிறதே, அது மற்ற நாட்களில் செய்யப்படுகிற அமலை விட பன்மடங்கு அல்லாஹுக்கு பிரியமானது. மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். வேறு எந்த நாட்களிலேயும் என்ன அமல்களும் நாம் செய்து விடலாம், ஆனால் அந்த அமல்களை விட இந்த நாட்களில் செய்யப்படுகிற அமல் என்பது இருக்கிறது. அது நோன்பாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், குர்பானியாக இருக்கலாம், இன்ன பிற வணக்கங்களாக இருக்கலாம், அமல்களாக இருக்கலாம். இந்த அமல்கள் என்பது மற்ற நாட்களில் செய்யப்படுவதை விட மிகச் சிறந்ததாக இருக்கிறது, அல்லாஹுக்கு பிரியமானதாக உகந்ததாக இருக்கிறது என்று உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய பாதையில் போர் புரிந்தாலும், மற்ற நாட்களில் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிந்தாலும் அந்த நன்மையை விட அதிகமான நன்மையை, அந்த அமலை விட மிக பிடித்தமான ஒரு அமலாக இந்த 10 நாட்கள் செய்யப்படுகிற அமல் இருக்கிறதா என்று சஹாபாக்கள் கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதர் போர் புரிகிறார், திரும்பி வருகிறார், வெற்றியோடு திரும்பி வருகிறார் என்றால் அந்த அமலை விட இந்த 10 நாட்கள் செய்யப்படுகிற அமல் என்பது சிறப்பிற்குரியது, அல்லாஹுக்கு பிரியமானது. ஆனால் ஒரு மனிதர் ஜிஹாதிற்கு போகிறார், உயிரோடு உடமையோடு போகிறார், எதோடும் அவர் திரும்பி வரவில்லை, அதிலேயே அவர் ஷஹீதாகி விடுகிறார் என்றால் அதனுடைய நன்மை என்பது வேறு. ஆனால் அவர் திரும்பி ஜிஹாதுக்கு சென்று திரும்பி வரக்கூடிய அந்த அமல் என்பது இருக்கிறதே, அதை விட இந்த 10 நாட்களில் ஒரு மனிதர் அமல் செய்கிறார் என்றால் அது உயரியதாகவும் அல்லாஹுக்கு பிரியமானதாகவும் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பல்வேறு அறிவிப்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ், மாமின் ஐயாமின் இன்தல்லாஹி அஃலலு மின் அஷ்ரி தில் ஹிஜ்ஜா, தில் ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்களை விட மிகச்சிறந்த நாள் என்பது அல்லாஹ்விடத்தில் வேறு நாட்கள் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சரி, இந்த நாட்கள் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்துகிற போது, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத் தக்பீரி வத் தஹ்மீத், இந்த நாட்களிலே நீங்கள் தஹ்லீலை அதிகமாக்குங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், கலிமாவை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள். வத் தக்பீர், அல்லாஹு அக்பர் என்கிற அந்த தக்பீரை நீங்கள் அதிகமாக முழங்குங்கள், மொழியுங்கள். இன்னும் ஒரு தஹ்மீத், அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் புகழுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்கிற இந்த திக்ருகளை நீங்கள் அதிகமாக செய்யுங்கள். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய திக்ருக்கும் இந்த நாட்களில் செய்யப்படுகிற திக்ருக்கும் பல்வேறு வித்தியாசம் இருக்கிறது. அதிக நன்மைகள் இந்த நாட்களில் செய்யப்படுகிற திக்ருகளுக்கு உண்டு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள்.
அரஃபாவினுடைய அந்த தினத்தில் பிறை 9 அன்று ஃபஜ்ருடைய நேரத்திலே தக்பீர் என்பதை நாம் துவங்கி பிறை 13னுடைய அசருடைய தொழுகை முடித்துவிட்டு தக்பீர் ஓதுகிறோம் அல்லவா, அதுவரைக்கும் நாம் தக்பீர்களை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதுகிறோம் அல்லவா, இது வாஜிப் கட்டாயம் என்கிற அடிப்படையில் மார்க்கம் நமக்கு சட்டம் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். ஆண்களும் பெண்களும் தனியாக தொழுபவரும் ஜமாத்தாக தொழுபவரும் அங்கே தக்பீர்களை சொல்ல வேண்டும் ஃபர்லான ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பிறகு. அதையும் தாண்டி நாம் எல்லா நேரத்திலையும் குறிப்பாக இந்த 10-13 நாட்களிலே தக்பீர்களை அதிகமாக சொல்ல வேண்டும் என்கிற செய்தி இந்த ஹதீஸ்களிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், குர்பானியினுடைய நிய்யத் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இந்த பிறையை பார்த்து விட்டார்கள் என்றால் தங்களுடைய நகங்களை முடிகளை களைய வேண்டாம் என்றார்கள். அவர் ஹாஜிக்கு ஒப்பாக இருக்கட்டும், ஹாஜி தன்னுடைய குர்பானியை அதனுடைய பிராணியை குர்பானி கொடுக்கிற வரைக்கும், அவர் தன்னுடைய பிராணியை குர்பானி கொடுக்கிற வரைக்கும் நகங்களை முடிகளை களைய மாட்டார். அவருக்கு ஒப்பாக இப்போது நாம் ஹஜ்ஜு செய்யாவிட்டாலும் ஹஜ்ஜுக்கு செல்லாவிட்டாலும் அவருக்கு ஒப்பாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நீங்கள் நகங்களை முடிகளை களைய வேண்டாம் என்று முஹத்தீஸீன்கள் நமக்கு விளக்கம் சொல்வார்கள். எதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அரஃபாவினுடைய தினத்திலே அங்கே அழுது ஹாஜிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொண்டிருக்கிற போது, தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்டுக் கொண்டிருக்கிற போது நீங்கள் என்ன செய்யுங்கள், நோன்பு வையுங்கள், அரஃபாவினுடைய நோன்பு வையுங்கள், அது உங்களுக்கு 2 வருடத்தினுடைய பாவ மன்னிப்பிற்கு காரணமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஹாஜிகள் அங்கே அமல் செய்து கொண்டிருக்கிற போது ஹாஜி அல்லாதவர் இருக்கிறாரே, ஹஜ்ஜுக்கு போகாதவர், அவர் வெறுமனே இருக்க வேண்டும் என்பதல்ல, அவருக்கும் சில அமல்கள் இருக்கிறது. ஏன்னா இந்த அரஃபாவுடைய நோன்பை ஹாஜிகள் அல்லாதவர்கள் தானே நோக்க முடியும், ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் நோன்பு நோக்க முடியாதல்லவா அரஃபாவுடைய நோன்பை. இங்கே அவர்களுக்கு ஒப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் அமல் செய்யக்கூடிய நேரத்தில் ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களும் அமல் செய்ய வேண்டும் என்கிற ஒப்பிடுகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய நோன்பு குறித்து பேசினார்கள். அந்த நோன்பை நோக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த சமூகத்திற்கு எடுத்து சொன்னார்கள். நகங்களை முடிகளை களைய வேண்டாம் என்பதும், அரஃபாவினுடைய நோன்பை வைக்க வேண்டும் என்பதும், தக்பீர்களை அதிகமாக சொல்ல வேண்டும் என்பதும் ஹாஜிகளுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமல்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்கிறார்கள். இமாம்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள், எதனால் இந்த மாதம் என்பது சிறப்பிற்குரியது என்றால், 5 கடமைகளையும் ஒரு மாதத்தில் ஒரு சேர நிறைவேற்ற முடியும் என்றால் அது துல்ஹிஜ்ஜா மாதத்தில் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கலாம், குர்பானி கொடுக்க முடியுமா, ஹஜ்ஜு செய்ய முடியுமா? ஆனால் இந்த துல்ஹிஜ்ஜா மாதம் என்பது இருக்கிறதே, 5 கடமைகளையும் நாம் ஒரு சேர நிறைவேற்ற முடியும் என்றால் அது இந்த மாதத்தில் மட்டும்தான். கலிமா சொல்லக்கூடிய, திக்ருகளை சொல்லக்கூடியது, நோன்பு வைக்கக்கூடிய நிலைகளாக இருக்கட்டும், ஜக்காத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும், ஹஜ்ஜு செய்ய முடியும். இப்படி எல்லா அமல்களுமே ஒரு சேர ஒரு மாதத்தில் செய்ய முடியும் என்றால் அது துல்ஹிஜ்ஜா மாதத்தில் மட்டும்தான் என்பதால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலேயே அல்லாஹுக்கு ரொம்பவும் பிரியமானது என்பதாகவும் மிகச்சிறந்தது, அஃலலான நாட்கள், மிகச்சிறப்பான நாட்கள் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்கிற அந்த ஹதீஸினுடைய விளக்குரையில பல்வேறு காரணங்களை எடுத்துச் சொல்கிற இமாம்கள் இதையும் எடுத்துச் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வால் புனிதப்படுத்தப்பட்ட மிக குறிப்பாக இந்த 10 நாட்கள் இருக்கிறதை அதை கண்ணியப்படுத்தியவர்களாக, அதிலே அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய பாவத்தை விட்டு மன்னிப்பை பெற்றவர்களாக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக ஆகக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.